வருது வருது உங்களுக்கு வருது வருது. என்ன பண்ணிட்டு இருக்கிற
என்ன நேரத்தில் எடுத்துட்டு வந்துட்டீங்க போனேன்?
இந்நேரத்துலன்னா இந்நேரத்துல விளக்கு வச்ச நேரத்துல எடுத்து வந்திருக்கீங்களேன்னு கேக்குறியா?
அன்டைம்ல இன்ன நேரத்தில் எடுத்துட்டு வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
அதுக்கு காரணம் என்னன்னா, நிறைய பேரு நைட்டு ரொட்டி நீங்க போடுறத கேட்டாங்க. நீங்க ரொட்டி சுடல, ரொட்டி கிடையாது சாதம் தான் அப்படின்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நாங்க நைட்டு ரொட்டி கிடையாதுங்க, சோறுதே.
என்ன அள்ளி அள்ளி யாருக்கு உனக்கா சாப்பாடா?
எனக்கெல்லாம் அது பத்துமா?
சரி அதான் ஒரு 10 ஓம் பிளேட் இங்க இருக்கு. சாந்தாவோட சாப்பாடு பாத்திரம் தான் மேல இருக்குதே.
மேல இருக்குங்க. இது எனக்கு கிடையாதுங்க, என் தங்க பிள்ளைங்களுக்கு டெய்லி வைப்பேன்.
ம் ம் ம்
கொஞ்சம் சுட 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 சோறு வடிச்சு வைப்பேன்.
ம் ம்
அது சூடு இல்லாமல் இப்படி பெரட்டி வைப்பேன்.
ம்
அவங்க பழகிட்டு அவங்க சாப்பிடாம போக மாட்டாங்க. இங்க இருங்க எல்லாரும்.
அவங்க தான் நிக்கிறாங்க. அதற்கு அவங்க அவங்க பாப்பாங்க, என்ன அங்கடி பேசிக்கிட்டு இருக்கீங்க, கொண்டாங்கடி முதல்ல.
அம்புட்டு வயிற்ற தள்ளிருச்சு போலயே.
ஐயோ அம்புட்டு வயிற்று தள்ளிக்கிட்டு தான் இருக்குதுங்க. போச்சு இந்த வட்டம் 10 10 மொத்தம் 5 4க்கு 40 குட்டி. வெல்டன்.
நாலுக்கும்
அதான் 40 குட்டி.
3 6 18, 4 6 24.
அப்ப ஒரு 25,000 கூடி எக்ஸ்ட்ரா வைக்க வேண்டி வரும் கொடுத்து விடுறதுக்கு.
எப்படி 24 என்ன நீ தானே?
ஆமா, இவன் 10 பைசாக்கு பிரச்சனை இல்லை, இவனை தான் கூட்டு கொண்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டாங்களே போமா.
கொஞ்ச வயிற்றுச்சல கலப்பாத, நானு பாலா வெட்டியா இருக்கிறேன் அப்படின்னு.
ஏய்
வாங்கடி,
என்னம்மா அவ்வளவு கருப்பா தெரியுற?
இருட்டுக்குள்ள கற்பாச்சுன்னு தெரியுமா? அடி கூடாம இருக்கணும் சிக்கனுங்கிறனால.
அடி கூடாம சாப்பிடணும். பிரத்யேகமா இன்னைக்கு சிக்கன் வேற. இப்ப இந்த கருப்பா இருக்கான இந்த அப்பு ஒன்னும் சாப்பிட விட மாட்டேன், அம்புட்டையும் விரட்டி. ஆனா என் பெரியவன் மட்டும் இருந்திருந்தான்னா இந்த அப்பு ஒரு வழி பண்ணியிருப்பேன்.
இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு வரியா அங்கிட்டு வரியா.
பாருங்க, இங்கிட்டு வருவேன் அங்கிட்டு வருவேன், இங்கிட்டு தான் ஒரு சிக்கனை போட்டுற மாட்டாளா, அங்கிட்டு இருந்தா தான் சிக்கனை போட்டுற மாட்டாளான்னு. இந்த மூட்டை என்னன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. மூட்டை வந்து பாக்குங்க, அது வியாபாரத்துக்கு போகாதனால இங்கிட்டு கொடுக்க முடியாம அப்படியே வச்சு கிடக்குது.
பாபா
ஏய் அங்கே போய் சாப்பிட்றேன், சாப்பிட்றது எல்லா இடத்துக்கும் வந்து அவங்க திங்கே விட மாட்டேன் அவளை மட்டும்.
என் பையன் எல்லா பக்கமும் ஓடிடுவேன். புடி
எல்லா இடத்துலையும் வச்சாச்சு. ம் நீ போயிடி, அங்கே போய் தின்னுடி, நீ தின்னுடி அங்கே போய்.
இப்படிதே சின்னங்க. என்ன எங்க வெள்ளச்சியை காணோம்?
வெள்ளச்சி எங்க காணோம்? ஃபோன் அடிக்குது.
பேசிட்டு வாங்க. நான் அதுக்குள்ள வெள்ளச்சி
ம் ம் வெள்ளச்சி வருவா.
இல்ல அங்க படுத்திருப்பா.
வெள்ளச்சியை ஒரு கருவாச்சி கூப்பிடுதா.
இந்த வாட்டியெல்லாம் நான் சொல்லல, அவ அங்க கொண்டு வருவேன்னு அவளுக்கு தெரியும்.
இங்க படுத்திருக்காளா? ம் சரி ஊட்டி விட்டுட்டோம் அப்போ என்ன, அதை ஊட்டிட்டோம்.
அவட்டியெல்லாம் அங்க இருக்கு.
அட்டை கருப்பா இருக்கு அந்த பக்கம். இந்த வந்துட்டா வெள்ளச்சி.
வெள்ளச்சி வா, இந்த வச்சிருக்கேன் அம்மா வாடி.
அவ ஓடியே போயிட்டா. போ, போன் எடுத்தோடனே ஓடிட்டா.
உங்களை பார்த்துட்டு
ம் சாப்பாடுலாம் வச்சாச்சா? வச்சுட்டா.
சாப்பாடு
நல்லா நல்லா வாலாட்டுற வாலாட்டுற ஆட்டை பார்த்தாலே தெரிஞ்சிச்சு நல்லா சாப்பிட்டான்னு. ஏடா அப்பு ஆ இல்லை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
சாப்பிட்டுருப்பாங்க பாருங்க. ஒரு சோறு இருக்காது. அங்க திருப்பி பாருங்க, ஒத்த ஒரு சோறு,
இவங்களுக்கு வேலை முடிஞ்சு அதனால வந்துட்டாங்க. ம்
ஒரு சோறு பேலன்ஸ் வைக்க மாட்டாங்க.
ம்
இந்த என்னடா அச்சனை விட உண்டு. 24 மணி நேரமும் முத்து எனக்கும் வேணும், அவங்க பிள்ளைகளுக்கும் வேணும்.
ம்
நான் நிக்கிறேன்ல, என்னைய கூப்பிட மாட்டானுங்க. அச்சா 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 அச்சாவத்தே கூப்பிடுவானுங்க. என்னன்னு கேட்டுட்டு வாங்க போங்க,
நீ சொல்லு, அங்க உட்காந்துருக்க
கேட்டுட்டு வாங்கடி தங்கம்.
கேட்டு வந்துடவா? நீ சொல்லு, போய் எடுத்துட்டு போவோம்னு பார்த்தேன் நானே. நீ பாதியிலே சொல்லிக்கிட்டே இருந்த.
நான் என்ன சொன்னேன், மறந்துட்டேன்டி.
போச்சா?
நான் நிறைய தவணை கேட்பீங்க, ஏக்கா பேசையில பேசையில மறக்கிறீங்கள, உண்மையிலே மறந்துடுவீங்களான்னு கேக்குறீங்க.
Right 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 right.
என்ன பேசும்போது யாராவது குறுக்கால பேசுனா என்ன பேசுறாங்கிறதே மறந்துடுதுங்க.
அதாவது இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போனோம்னாக்க குறுக்கால நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், குறுக்கால யாரும் பேசினாங்க என்னை விட்டுட்டு வேற பஸ்ல கூட ஏறி போயிருவாங்க அவங்க.
வாய்ப்பு இல்லை, உயிர் இல்லாம எப்படி இதயம் துடிக்கும்?
ஓ
அதனால அதெல்லாம் மறக்க மாட்டேன்.
ம் right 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 right.
ஆமா,
இல்ல பேசின்ல வெளியில பேசி விளக்க மாட்டீங்களாக்கா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. எப்பவுமே நாங்க ரெண்டு பேரும் வெளியில தான் பாத்திரத்தை தேய்ப்போம். இப்ப இந்த மழையில
வெளியிலையும் தேய்ப்போம், வெளியில தேய்க்காம கிடையாது. மழை பெய்யறனால வெளியில தேய்க்க வேண்டியது.
ஆமா ஆமா ஆமா, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால நாங்க வந்து இங்கே தேய்ச்சிட்டு இருக்கோம். ஏன்னா பயங்கர சாரல் அது இதுமா இருக்காங்க, அங்கே உட்காந்து நாங்க ரெண்டு பேரும் பேசவும் முடியாது. அதனால பாத்தீங்கன்னா இந்த சேர்ல நான் உட்காந்துக்குவேன், இவங்க அங்க பாத்திரம் தேய்க்கும் போது நம்ம பேசிக்கிட்டே நம்ம பாத்திரம் தேய்க்கலாம்.
வெளியில தேய்க்கும் போது எங்க முத்து நான் தேய்ச்ச விளக்கி விளக்கி போட எங்க முத்து கழுவி கழுவி வச்சிருவாங்க.
இதுல வந்து பண்ண முடியாது, இடிச்சுக்கிட்டு தான் நிக்கணும்.
இதுல வந்து பண்ண முடியாது, ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டு, எனக்கு இடிச்சுக்கிட்டு நிக்க ஈஸியா தான் இருக்கும்.
அவங்களுக்கு இடிச்சுக்கிட்டு நிக்க சந்தோஷம் தான்.
ஆனா இன்னொரு விஷயம் செய்வாங்க. இப்ப நான் விளக்கும் போதே எங்க தங்கம் என்ன பண்ணிடுவாங்க, இந்த பாத்திரம் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் எடுத்து அடுக்கிட்டு இந்த தொட்டியை கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
ம்
அது மாதிரி அங்க வெளியில கமுத்திருக்க பாத்திரத்தை நான் எடுத்து அடுக்கி கொடுப்பேன்.
ம்
அதுகளை எங்க எங்க வைக்க வேணுமோ அங்கெல்லாம் வச்சிருவாங்க.
ஓ
இதே சமயம் நான் வெளியில விளக்குனேன்னா, வெளியில விளக்குற சமயத்துல இங்க இருக்க ஜாமான்லாம் எனக்கு எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. நான் வெளியில வாங்கி போட்டு விளக்கிக்கிட்டு இருப்பேன். நான் விளக்கிட்டு வர்றவங்களுக்கு சில நேரம் இதெல்லாம் கழுவி விட்டுருவாங்க. இல்லைன்னா நான் வெளியில அவங்க எடுத்து போட்டாங்கன்னா அவங்கள்ட்ட எடுத்து கொடுத்து அவங்க வாங்கி வச்சாங்கன்னா நான் இதெல்லாம் கழுவி விட்டு வந்துருவேன். இப்படி மாத்தி இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் நிறந்து செஞ்சிருவோம் நாங்க டெய்லி சாயந்தரம்.
ஓ
ஏன்னா என்கிட்ட தானே உட்காந்து பேசணும் கொஞ்ச நேரம், இல்லைன்னா பாத்திரம் அங்கிட்டு இங்கிட்டு பறக்கும்.
எங்க வரக்கும்?
கொஞ்ச நேரம் சீரியல் பாத்துக்கிட்டு இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, மாமியா மருமக வேலை பார்க்கலன்னா மாமியா தூக்கி போட்டு பார்த்தீங்களா,
ம் உடைக்கிற மாதிரி போட்டு உடைச்ச உடையில நம்ம டப்பு டப்புன்னு அமத்தி அமத்தி போட்டுட்டு ஓடி வந்துடுறீங்க.
அந்த மாதிரி ஆயிருமோன்னு அவருக்குள்ள ஒரு தாட்டு. ஆனா நான் எப்பவுமே ஒரு 9 மணிக்குள்ள தான் பாத்திரம் விளக்குறோம்னு வச்சுக்கோங்க.
ம்
நாங்க ரெண்டு பேருமே நிறந்து இந்த வேலையை செஞ்சிருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வியாபாரத்துக்கு போனாலும் சரி, வியாபாரத்துக்கு போகாம வீட்டுல இருந்தாலும் சரி, இந்த சாயந்தர வேலை அடுப்படி வேலையை நிறந்து தான் நாங்க ரெண்டு பேரும் செய்வோம்.
அது யாரு வந்தாலும், எங்க வீட்டாளுங்க சரி, நம்ம உறவுகள் சரி, யாரு வந்தாலும் அவங்க உள்ள இருந்தாலும் சாப்பிட்டு விட்டு முடிச்சோன்னா அந்த வேலையை நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்ப்போம்.
ஆமா, சங்கடமெல்லாம் பட மாட்டாங்க. இப்ப விருந்தாளுங்க வந்திருக்காங்க, அப்ப சாந்தா ஒத்தைக்கு விளக்கட்டும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. விளக்கும் போது அவங்க பேசிக்கிட்டு, நீங்க பேசிட்டு இருங்க இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் உட்காந்துருவாங்க. ஜென்ஸு மட்டும் வந்திருந்தாங்கன்னா அவங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க.
<laughs>
லேடிஸும் ஜென்ஸும் சேர்ந்து வந்திருந்தாங்கன்னா, ஃபேமிலியா வந்திருந்தாங்க, அவங்கள பேச விட்டு எங்க முத்து வந்துருவாங்க. இருந்தாலும் ஜென்ஸே வந்திருந்தாலும் தண்ணி குடிக்கிற மாதிரி வந்துட்டு நான் வரவா அப்படின்னு தங்க அப்படி கேட்பாரு.
வரவான்னு கேட்பேன்.
இல்லடி தங்க நீ போடி நான் விளக்கிக்கிறேன் அப்படிம்பே. உடனே சரி அப்படின்ட்டு போவாரு. ஆனா மனசு மொத்தம் இங்கேதான் இருக்கும். அவர் பழக்கம் அப்படி.
சோ வெக்கப்பட வைக்காதீங்க மாங்கிட்டு.
இல்லைங்க, உண்மையை சொல்றேன்.
சரி இரு.
உண்மையை சொல்லும் போது தப்பு கிடையாதுல்ல. ஆனா daily நாங்க இதை கழுவாம படுக்க மாட்டோங்க.
Right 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 right.
daily எப்பவுமே இந்த வேலை ரெகுலரா எங்களுக்கு நடக்கிற வேலை. இந்த வேலையை முடிக்காம நான்
ஆமா, இது இப்படி கிடக்கேன்னு நினைக்காதீங்க. இது எல்லாத்தையுமே தேய்ச்சி தேய்ச்சி வச்சிருக்கா. எல்லாம் கழுவி கிழுவி பாத்தீங்கன்னாக்கா கடைசியில எவ்வளவு நீட்டா இருக்கும் தெரியுமாங்க. எல்லார் வீட்லயும் பாத்திரம் விளக்கலன்னா அப்படித்தானங்க கிடக்கும்.
இப்பதானே
பெரும்பாலும் அங்கே வெளியில தான் போட்டு விளக்குவோம். மழை வந்ததுக்கு அப்புறம் நாங்க அதை அந்த இடத்த கொஞ்சம் நிப்பாட்டி, ஏன்னா ரொம்ப சாரல் அடிக்குது, நினைச்சுக்கிட்டே நம்ம விளக்குற மாதிரி ஆயிரும். அதுக்காகத்தான். ஓகே.
இன்னைக்கு மழை கொஞ்சம் விட்டுருக்கு. இப்ப
ஆமா, இன்னைக்கு கொஞ்சம் விட்டுருக்கு சாயந்தரத்துல.
நான் இப்ப விளக்கிருக்கலாம். அந்த டைல் போட்டதெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவிட்டுட்டே உட்காந்து விளக்கணும்.
ம்
சரி இருக்கட்டும், நாளைக்கு நம்ம ஊருக்கு போயிட்டு வந்துட்டு தேய்ச்சி கழுவிட்டு அங்கிட்டு விளக்கிக்கலாம்.
ம் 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 ம்
இன்னைக்கு இப்படி விளக்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது இப்ப இப்படி கிடக்கா ஒரு கால் மணி நேரத்துல பாருங்க.
ஓகே ஓகே. ம் ரைட் ரைட், அதை பார்ப்போம். இதை எடுத்து அந்த அவன் கூப்பிட்டானா என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
கேட்டுவாங்க கேட்டுவாங்க. அதுக்குள்ளே நான் அதை எடுத்து வச்சிடறேன்.
ஆத்தி ராத்திரில என்னையே பார்க்க முடியலையே, இப்படி இருக்குது, என்ன இப்படி இருக்காங்கன்னு நினைச்சுக்கிறாதீங்க. நாங்க இந்த இப்படித்தான் இருப்போம். ராத்திரி நேரம்ன்றானது இருக்க, பகல்ல நல்லா பல பல பலன்னு தான் நாங்க இருப்போம். பத்தாவது குறைக்கு நம்ம கொண்டைய பாருங்க, எப்போ போட்ட கொண்டை, அந்த கொண்டையை கூட அவுக்காம கிடக்குது. ஓகேவா? அதனாலதான் அப்படி இருக்கிறோம். பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த இதை ஒண்ணு சொல்லிக்கிறேன். இதை பாத்தீங்கன்னா இந்த திண்டு எதுக்கு போட்டிருக்காங்க தெரியுமாங்க? தெரியுமா உனக்கு? உன்னே தான் கேக்குறேன். இந்த திண்டு பாத்திரம் விளக்க சிங்க்குக்கு பக்கத்துல இவ்வளவு பெரிய திண்டு ஏன் போட்டிருக்காங்கன்னு சொல்லு பார்ப்போம்.
சாமான்லாம் வச்சுக்க.
சாமான் வச்சுக்கிறதுக்கு இல்லம்மா, நல்லா வயிறு இருக்கிறவங்க வயித்தை தூக்கி அது மேல வச்சுக்கிட்டு அப்படியே பாத்திரத்தை விளக்குறதுக்காக ஒரு சப்போர்ட்டுக்கு இது வச்சிருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன வச்சிருக்கிற?
நாங்களும் சிம்ரன் மாதிரி இல்லைன்னாலும் சும்மா சிக்கனதே இருந்தோம். அல்ல இல்ல, உங்களை தகப்பனாக்க போய் தான் எங்களுக்கு வயிறு வந்துச்சு.
அப்படித்தான் ஒரு படத்துல சொன்ன மாதிரி குண்டூஸ் குண்டூஸ் கூப்பிடும் போதெல்லாம் நீ செல்லமா கூப்பிடுறேன்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி. என்ன? ஓகே.
நானும் ஒல்லியா தானே இருந்தேன், அழகா தானே வந்தேன்.
ம் ம்
உனக்காக வேற என்னமோ பண்ணுதானே இப்படி ஆனேன்.
உனக்காக வேற என்ன பண்ண போற? நீ தாத்தா, இதெல்லாம் இந்த தோடு இருக்குது இங்க இருங்க. இந்த தோடெல்லாம் அதாவது காது குத்துனோன்னு போடுறாங்க பத்தியா, அவங்க போட வேண்டியது. இது ஏற்கனவே காது குத்தி உலகம் மேப்பே அந்த பக்கம் தெரியுது. இப்ப இதுல குத்துனாக்கு தோட தான் தெரிய மாட்டேங்குது, காது மட்டும்தான் தெரியுது.
உலக மேப்பு தெரிஞ்சுன்னா இப்ப கொஞ்சம் பெருசாச்சுன்னா இந்தியா மேப்பே தெரியட்டும். என்னங்க அது ரெண்டு ஒண்ணுதானோ?
ரெண்டு ஒண்ணு இந்தியாவோட பெருசுதாமா உலகம். பாத்துக்கங்க, இந்தியா எது உலகம் எதுன்னு கூட தெரியல.
எப்படி ஏன்னா என் உலகமெல்லாம் ராசாவோட முடிஞ்சு போச்சு. நான் எதுக்கு வெளி உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டு?
போங்களாங்க.
என்னங்க, என்னோட உலகம் என்னைக்குமே எங்க முத்து, என் பிள்ளைங்க, இந்த வீடு.
Okay okay.
இந்த வீட்டை எப்படி கொண்டு போறது, இந்த வீட்டுக்கு எப்படி சந்தோஷமா வச்சுக்கிறது, இந்த வீட்டுக்காக நம்ம என்னெல்லாம் செய்யறது அப்படிங்கிறதே எல்லா லேடிஸுக்கும் உள்ள உலகம் ஆகி போச்சு.
ஆமா, நாங்க வந்து இப்ப தெருவுல தானே கிடக்குறோம். நாங்க வந்து இப்ப வீட்டை பத்தி எல்லாம் நினைக்கிறது இல்ல. நாங்க ஊரை எப்படி நன்னாக்குறது, உலகத்தை எப்படி நன்னாக்குறதுன்னு தான் நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க மட்டும்தானே அப்படி?
அப்படி கிடையாது. இல்லடி, ஒரு ஒரு விஷயம் சொன்னா ஆராயப்படாது.
ம். <laughs> அப்ப அடுத்தவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல நீங்க சொல்லணும் ஒரு விஷயத்த.
இல்ல, நான் நீங்க இப்ப சொன்னதுக்கு சொல்றீங்க, வெளி உலகம் என்னமோ என்னமோ உலகத்தை பத்தி என்னமோ சொன்னாரே, மறந்துட்டேன் பத்தியலா, அதனால சொல்றேன், புரியுதுங்களா?
ம். சரி, பாத்திரம் கழுவுறாங்க. நம்ம கொஞ்சம் தள்ளியே நிப்போம். நம்ம நக்கல் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கரண்டி வச்சு நொட்டுக்குன்னு ஒரு கொத்து கொத்துனாலும் கொத்தி விட்டுருவாங்க.
இப்படி இப்படிக்கா இங்க இருங்க. இந்த பைப்பு இங்க காமிங்க, இந்த பக்கம் இந்த பக்கம்.
ம் ம்.
இந்த பைப்பு சிங்கு லீக் ஆயிருச்சு.
இருமா, நான் இந்த பக்கம் திருப்பி காமிக்கிறேன். இந்தா சொல்லு, இந்த சொல்லுமா.
இந்த பக்கம் வாங்க. நீங்க என்ன தெரியுது, இந்த பைப்பு இந்த டாப்ல இருந்து தண்ணி ஊத்துது, மாத்தி தாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
ம் ம் ம்.
இந்த டாப்பு தனியா கலண்டு வர்ற வரைக்கும் என் புருஷன் மாத்த மாட்டாரு.
அப்படி இல்லைங்க, இதுல ஏதோ ஒரு வாஷர் தான் போயிடுச்சு. பகல் சமயத்துல இன்னைக்கு கொஞ்சம் பார்க்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். அது வாட்டுக்கு ஒழுகிக்கிட்டே தான் இருக்குது. உண்மையிலே நான் பகல் சமயத்தை மாத்தணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
நான் இவங்க என்ன பண்றாங்க, நம்ம நைட்டு இப்படி எல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் படுத்துடுற போது நான் துணியை காலையில வச்சுட்டு பார்ப்பேன்.
ம்
அப்போதைக்கு வந்து பார்த்தா துணி கொஞ்சம் கொஞ்சம் நனைஞ்சிருக்கும், ரொம்ப ஊத்தல, ஆனா சொட்டு சொட்டா ஊத்துதுங்க.
ம். அது தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு கீழே தான் ஊத்தி கிடக்குமே.
ஆமா, அதான் வேலை. அது துடைக்கிறவங்க பாடு தானே, உங்க பாடு கிடையாதுல்ல.
நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அது வேற டிபார்ட்மெண்ட்.
அந்த வேற டிபார்ட்மெண்ட்.
<laughs> ம்
இந்த வீட்டுக்கு வந்த புதுசுலங்க பாவம் இத்தனை வீட்டுக்கு தொடச்சி கிடச்சி வேலை பார்க்குற, அதனால வீட்டை துடைக்கிற வேலையை நான் எடுத்துக்கிறேன்.
ம் ம்
நான் ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துல 2 நாள் தொடச்சோம்னா நான் ஒரு டைம் துடைக்கிறேன், நீ ஒரு டைம் துடைக்கிறேன், பாத்ரூம் டைலெல்லாம் நான் கழுவுறேன்னு சொன்னாருங்க.
ம்.
ஒரு நாள் எங்க முத்து சொன்னாரு.
யாரு? முத்து சொன்னாரா?
ஒரு நாள் பாவம் துடைக்கும் போது ரொம்ப கஷ்டப்படுறாரேன்னு ஒரு விருந்தாளி வந்தப்ப வாங்கி நான் தொடச்சு விட்டேன்.
அந்த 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 அது பேர் என்ன, மாப் போடுற அந்த ஸ்டிக்க கையில புடிச்சிட்டாங்க. அன்னைக்கு விட்டவர்தே இந்த முத்து. இது வரைக்கும் கையில பிடிக்க மாட்டேங்கிறாரு என்ன.
என்ன விடலை விடலை.
சரி விடு, முத்த குறை சொல்லாத சாந்தே. கன்னத்தில் என்னடி காயம்.
ஓ, அதுல ஒரு பருங்க. அந்த பருவ அன்னைக்கு என்ன பண்ணிட்டேன், பரு பெருசா இருக்கேன்னு சொல்லிவிட்டு
ம் ம்
ஒரு குத்தி எடுத்துட்டேன்.
ம்.
பருவை
பருவையும் விட்டு வைக்கிறது இல்ல என்ன.
குத்தி எடுத்துட்டேன்.
என்னடா இப்படி தெரியுது இல்ல நினைக்காதீங்க. இந்த செல்லு சாந்தா சொல்லணும் சரியில்லைங்க. இந்த செல்லு ஏ ஒரே பளீர்னு தெரியுது.
ஆமா,
ஏன்னா ஒரு டிசைன் எதுவுமே தெரியாம நீட்டாவே தெரியாம நல்லாவே இல்லை பக்கத்துக்கு. ராத்திரின்றனாலேன்னு நினைக்கிறேன் சாந்தா. பகல்ல நம்ம அழகா தான் சாந்தா தெரிஞ்சிருப்போம்.
உங்களுக்கு வீடியோ எடுக்க தெரியலன்னு சொல்லுங்க.
இப்ப அப்படி ஆயிப்போச்சு. வீடியோ எடுக்க தெரியலையாக்கும்.
இப்ப நான் அந்த போன்ல நான் எடுக்கும்போது எப்படி எடுப்பேன் தெரியுமா? இதெல்லாம் விலைக்கு முடிச்சுட்டு காமிக்கிறேன்.
எப்படி எடுப்ப? ரைட்டுமா. யாட கடவுளே, இது இப்போ நேற்று தானே எடுத்து போட்டு கழுவுனேன். இது என்ன தினம் ஸ்டவ்வை கழுவிக்கிட்டு இருப்பாங்களா?
கழுவுறது இல்லையாடி?
கழுவுறது இல்லையா? என்ன
டெய்லி கழுவணும்.
ஏன்னா ஸ்டவ்வையுமா தினம் கழுவணும்? தொடச்சா பத்தாதா? ஒரு ஈர துணியை போட்டு தொடச்சு வச்சா போதும்ல. இப்போ டெய்லி சோப்பை போட்டு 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 தேய்ச்சி ஸ்டவ்வு தேஞ்சதே ஒன்னே தான் முதல்ல சொல்லிட்டேன் நானு. நல்ல வேலையா போச்சு உங்ககிட்டலாம். ஒரு ஏதாச்சும் ஒரு பொருளா இதுக்கெல்லாம் நான் இருந்தேன்னா இந்நேரம் என்னை கரைச்சிருப்பேன் நீனு, தெரியுமா?
கரைச்சர கரைச்சர போறேன் அப்படின்னு சொல்றியா?
இன்னும் இளமைதே எங்க முத்து. ஐயோ ஐயோ,
என்றும் 16ஆகத்தான் இருக்கணும். ஓகேவா?
நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம்.
என்னடா இங்க எனக்குள்ள ஒரு சிகப்பு கலர்ல ஒரு பொருள் இருக்குமே, அது எங்க காணோம்னு கேட்காதீங்க. அது இங்க கீழே இங்க வாங்கிட்டு போய் வெளியில கமுத்து வச்சிருக்கிறோம். என்னம்மா?
கிரைண்டரையா?
அதான் இங்க சிவப்பு கலர்ல போய் என்ன இருந்துச்சு நம்ம வீட்டுல?
ஆமா, இது அதை யோசிக்கல பத்தியா? நானு வீட்டுல பொருள் போனா தெரியாதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமே. எனக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கும். இந்த இதெல்லாம் மாத்திட்டு நான் அப்ப கழுவுவேன், அப்பதான் எனக்கு தெரியும்.
அப்போதைக்கு என்கிட்ட கேட்பாங்க, முத்தே கிரைண்டர் எங்க போச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
இங்க இருந்த பொருள் எங்க?
அது உனக்கு கொஞ்சம் ஒரு வீடு வழக்கம். ஊர்ல வீடு கட்டினா 10 பைப்பு வைக்கணுங்க. ஸ்டவ் கிட்ட ஒரு பைப்பு, கிரைண்டர் கிட்ட ஒரு பைப்பு, காய்கறிக்கு ஒரு பைப்பு, அங்க இதுக்கு ஒரு பைப்பு, இத்தனை பைப்பு இப்படி யாராச்சும் தூக்கிட்டு வருவாங்களா சாந்தே?
தூக்கிட்டுலாம் வரமாட்டாங்க, துணி வச்சு துடைக்கலாம்.
ஏன் இந்த பாடுபடுற சாந்தே?
எனக்கு பழகி போச்சு இப்படி. சீக்கிரம் அடுப்பை நாசம் பண்றதுன்னா நான் தான் எப்படித்தான் கழுவி கழுவி.
நீ இப்படித்தான் நாசம் பண்ற, வேற ஒண்ணுமே இல்ல. பாரு இன்னைக்கு கமெண்ட்ல எல்லாரும் சொல்லுவா பாரு, ஏக்கா உனக்கு வேற வேலை இல்லையாக்கா?
ஐயோ இப்படி கழுவுனீங்கன்னா ஏக்கா 10 நாள்ல பைப்பு வேற ஸ்டவ் வாங்க வேண்டி இருக்காம் நீங்க.
ஆமா, அப்படித்தான் சொல்ல போறாங்க.
இல்லைங்க, சரியா வந்துருங்க.
சரி கழுவலாம், ஒரு அளவு இருக்குது. என்ன தினமுமா?
சுத்த ஏங்க டெய்லி காலையில சமைக்கிறோம், அதாவது அடுப்பெல்லாம் பொங்காம சமைக்கிறவங்க இருப்பாங்க. நான் காலையில சமைச்சிட்டு இருக்கா தொடச்சிட்டு எப்படி கழுவ மாட்டேன், சும்மா ஈர துணி வச்சுதான் காலையில துடைப்பேன்.
ஆ ஆ
நைட்டுக்கு தான் இந்த அநியாயம் பண்ணுவோம் நாங்க.
நான் நீ பண்றதெல்லாம் அநியாயம் தான்மா பண்ணிக்கிட்டு இருக்கிற.
நைட்டுக்கு தான் இந்த தந்திரவாடம் நடக்கும்.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, இந்த அட்டியில இருக்க அம்புட்டு வெளியில வந்துரும். இந்த பக்கம் எனக்கு என்னைக்காச்சும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டு இந்த பக்கம் பயலுக்கு வந்தா எனக்கு விழுந்து தன்னால யார் யார் இது குறுக்குதெல்லாம் வச்சது அப்படின்னு சொல்லிட்டு நேசமணி அப்படின்னு இந்த படத்துல இருக்கிறாங்களா,
நேசமணி என்ன மணி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
அந்த அடுத்து வந்துருச்சு வெளியில எல்லாம். அது ஒண்ணுன்னா எல்லாம் கீழே போயிட்டு நேக்கு என்னைக்கு தூக்குறோம்னு இந்த உப்பு சாடியை போட்டு உடைக்க போறியோ தெரிஞ்சு வர தெரியல எனக்கு.
உப்புச்சாடி அது சோப்பு கையோட இருந்த அன்னைக்கு தான் போகும், பாக்கி நாள்லாம் போகாது.
Right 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 right. இந்த பாத்திரம் சொல்லும், தினம் இப்படி எடுத்து எடுத்து கீழே வச்சு மேலே ஏத்திரு, உனக்கு வருத்தமாவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும் பாத்திரம்.
பழகுனவங்களுக்கு வருத்தம் இருக்காது. இது வேற ஷூட்டிங்க்கு வேணும்னு சொல்லி நம்மளை பாடாப்படுத்தி இதை ஒரு குப்பி, இது என்னைக்கு எரி விட்டு போதோ தெரியல என்கிட்ட.
ஆமா ஆமா, அது அந்த பிராண்டி குப்பி ஷூட்டிங் எடுத்து அது மேலே போட்டுறணும். அது இங்கே வச்சது அப்படியே கடந்து போச்சு. இப்ப பாருங்க, அள்ளி சொலீர் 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 சொலீர்னு இங்க இருந்து ஊத்துற ஊத்த நீங்க பார்க்கணும்.
ஏங்க இது ஒரு நாளைக்கு தான் நடக்குமான்னு கேட்காதீங்க.
இது தினம் இந்த கூத்து தான் நடக்கும். இங்க இருந்து இப்படி வச்சிருவாங்களா? இங்க இருந்து பசங்க டைனிங் டேபிள் இருந்து என்னைக்காச்சும் லேட் ஆயிடுச்சு வரவேன் கீழே பாரு தட்டி முட்டி டம்மு டும்முன்னு தட்டி, என்னம்மா வீட்டை காலி பண்ண போறீங்களாமான்னு கேட்பேன் என் பையன் சின்ன வந்து.
சாயந்தரத்துல அவங்களுக்கு சாயந்தரத்துல அவங்க என்ன வேலைன்னு. ஆனா இது வந்து இந்த இடம் வந்து வாரத்துல ஒரு நாள் தான்.
ம் ம் ஆமா,
இது வந்து வாரத்துல ஒரு நாள் தான் கிளீன் பண்ணுவேன்.
அந்த மேல இருக்கிறதெல்லாம் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி எடுத்து சும்மா தொடச்சிருவாங்க. இது வந்து தினம். நான் என்ன சொல்லுவேன்னா, தினம் தேவையில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது தினம் இதுக்கு கீழே இந்த பாத்திரத்தை கழுவி தான் வைக்கிறேன், அதுக்கு கீழே என்ன இருக்க போகுது தினம்?
அப்படி இல்லை, நம்ம கழுவி வைக்கிறோமா, அதோட தண்ணி இங்க நேத்து கழுவுனேன், இன்னைக்கு பாருங்க அந்த தண்ணி வடிஞ்சு எப்படி இருக்குது.
ம் ஆ ஆ என்ன என்ன தண்ணி தானமா இருக்குது, அதை தொடச்சா போதும் இல்லைன்னு நான்.
ஓ, அந்த கருப்பு கலர்ல இருக்கும். வேண்டாம், அது நல்லா ஒண்ணு தேய்ச்சி கழுவிட்டோம்னா. இப்ப இந்த வீட்டுக்கு வந்து 4 வருஷம் ஆச்சுங்க.
ஆ ஆ
4 வருஷம் ஆன மாதிரியா இருக்கு அடுப்படி
அது 20 வருஷமா இருக்குது.
அப்படியே இருக்கு. எங்க வீட்டு பாத்ரூமும் இதுவும் எங்க வீட்டுக்கு வந்தவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா. ம் ம்.
அவ்வளவு கிளீன் போர்டா வச்சிருப்பேன்.
நம்ம கிட்ட நேரடியா சொல்லிட்டா போவாங்க, அங்கிட்டு போய் தான் பேசுவாங்க.
அருமை என்னன்னு இந்த புள்ள வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்களோ, என்ன அப்படி வச்சிருக்கு?
அப்படித்தான் சொல்லுவாங்க போல இருக்கு. நீ இப்ப சலுப்புன்னு ஊத்துவியா எப்படி? நான் வேற சொல்லவும் செஞ்சுட்டேன், அவங்க எதிர்பார்த்து நிப்பாங்க.
தேய்ச்சிக்கிட்டு ஊத்துறேன். ஆனா நீங்க சொன்னீங்கிறதுக்காக நான் அப்படியே ஊத்த முடியுமா?
அப்படி இல்லம்மா, அவங்க சொல்லுவாங்கல்ல, அண்ணன் சொன்னாரே சலுப்பு சலுப்புன்னு ஊத்துவாங்க, நீ எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு.
இப்ப ஊத்தியம் பாருங்க, சலுப்பு சலுப்பு. இந்த அப்புறம் வளைக்கிறேன்.
அப்புறம் விளக்குமா ஊத்து பார்ப்போம். கையில எடுத்து ஊத்துற மாதிரி தான் ஊத்தணும். எப்போ ஊத்துவியோ அப்படி ஊத்து பார்ப்போம். ஐஷ் ஐஷ் ஐஷ்.
தண்ணி தெளிப்புங்க.
அல்ல என்ன கடவுளே, இந்த கூத்து பாருங்க. இந்த கூத்து எந்த உலகத்துல நடக்குமா? நீங்க யாராச்சும் இப்படித்தான் இருக்கிறீங்களாங்க? சொல்லுங்க பாப்போம். நீங்க எல்லாரும் இப்படித்தான் டெய்லி இப்படி போட்டு இங்க இருந்து இங்க வரைக்கும் இழுத்துக்கிட்டு கிடப்பீங்களான்னு எனக்கு தெரியல. இருந்தாக்க கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த கொத்து தான்னா எங்க வீட்லயும் நடக்குதுன்னு சொல்லுங்க பாப்போம்.
இவ்வளவு என்ன வேலை பார்த்தாலும் இந்த ஒண்ணு குறையும்னு சொல்லுவாங்க பத்தீங்களா?
என்னது?
இப்படியெல்லாம் வேலை பார்த்தா சிலருக்கு உடம்பு அப்படியே குறைஞ்சிருமா. இந்த சுப்புலட்சுமி இருக்காங்க, அவன் வந்து சொல்லுவாங்க, நான்லாம் அப்படி வேலை பார்த்தேன்னா சாந்தா 2 நாள்ல என்ன 2 கிலோ குறைஞ்சிருவேன் சாந்தாப்பா.
ஆ ம் ம் 2 நாள்ல 2 கிலோ குறைஞ்சதுனாக்க காய்ச்சல் வந்துதான் குறையணும்.
இல்ல அப்படி குறைஞ்சிருவாள் அவ. சொல்லுவா, இப்படி எல்லாம் வேலை பார்த்தேன்னா நான் உண்மையிலே சப்பையா வத்திடுவேன்.
ஆ ம் ஆ ஆனா இங்க யாரு இத ஒண்ணு கிளியர் படுத்திக்கிறோம்மா. ஏம்மா நிறைய பேர் சொல்லவும் செய்யறாங்க, நீ வந்து சாப்பிடாம டயட்ல கிடக்கிறத உங்க குடும்பத்தாளுகளுக்கு உங்க மேல அக்கறையே கிடையாது, நீங்க இந்த மாதிரி எதுக்கு உங்க உடம்ப குறைச்சி இப்படி உங்களை நோயாளியா படுக்க வைக்க பாக்குறாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க.
ஐயோ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எங்க வீட்டாளுங்க எங்க பையங்க எப்படியோ எனக்கு தெரியாதுங்க, அவங்க கூட கண்டுக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
ஆனா என் தங்கம் என்னை சாப்பிடு சாப்பிடுன்னு பாடா படுத்திக்கிட்டே இருப்பாரு.
ம் அவங்க இப்ப நினைப்பாங்க, தங்கம் தங்கங்கிற உன்னை இப்படி வேலை ஆக்க விட்டுட்டு வேடிக்கை காத்துக்கிட்டு இருக்கேன் பாருக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்ப இந்த வேலையில அவர் என்ன பண்ணுவாரு?
இங்க நிக்க இடம் இல்லைங்க, எல்லாத்தையும் அள்ளி காலுக்குள்ள போட்டுக்கிட்டு நமக்கு அது சரிப்பட்டு வராது.
இவர் கழுவுனாலும் எனக்கு திருப்தி மனசு கொட்டாதுங்க. இவர் கழுவுனாலும் இருந்தாங்க நீங்க பாருங்க நான் கழுவிக்கிறேன் அப்படின்பே.
ம் ம்
அது ஒரு பழஞ்சொல் இருக்கு. இப்ப நம்ம என்னதான் ஹோட்டல்ல போய் 5 ஸ்டார் ஹோட்டல்ல நான் விருந்துக்கு போனா சாப்பிட்டாலும் நம்ம வீட்டுல வந்து சுடுகஞ்சி வச்சு வெங்காயம் தக்காளி வதக்கி சாப்பிட்டா தான் திருப்தி ஆகும் எனக்கெல்லாம்.
ம் அது உண்மைதாப்பா.
அப்படி இருக்கிற நிறைய பேர் இருப்போம்.
ம் எத்தனை தாக்க நாங்க கமெண்ட் போடுறது?
ஆமாவா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒரு கமெண்ட் இப்பதான் எழுதி முடிச்சேன், அதுக்குள்ள இன்னொரு கமெண்ட் போட சொல்றீங்க அப்படிம்பாங்க.
என்ன அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா நம்ம பிள்ளைங்க போட்ட சட்டையெல்லாம் நம்ம எடுத்து துடைக்க கூடாதுக்கான்னு.
ம் ம் இப்படி சட்டை எடுத்தனால சொல்றீங்க, இப்ப சட்டை எடுத்தனால இதை சொன்னாலும் சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு நீ முந்திக்கிறியா?
இல்ல ஆமாடி,
இல்ல தெரியாம தான் நானும் கேக்குறேன்.
அடி இல்லை,
நல்லா ஊர்ல சாணி மொழி இருப்ப போல இருக்கு.
எங்க வீடு சாணி வீடுதான்.
அது நல்லா மொழி இருப்ப போல இருக்கு. என்ன அந்த
அது எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, வரகட்டி முழுக சொல்லுவாங்க.
ம்
சும்மா ஏனா தானெல்லாம் முழுக விட மாட்டாங்க.
ம் வருது அப்படியே கோடு போட்ட மாதிரி இருக்கணும்.
இங்கனக்குள்ள சிகப்பு கலர் கோடு, இந்த லெவல் தான் வரணும்.
அது சரி.
இப்படியே வந்து அங்கிட்டு ஒரு சிகப்பு கலர் கோடு அப்படி முழுகணும்.
ம்
அதுல கொஞ்சம் மிஸ் ஆச்சோ மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தொடச்சு வாண்டுறோம்.
மறுபடியும் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வா அப்படின்ட்டுருவாங்க. என்ன? ம் முடிஞ்சு முடிஞ்சு.
முடிஞ்சுங்க. இன்னொரு துணியில தொடப்பேங்க, வெள்ளை துணியில.
வெள்ளை துணி வெள்ளை துணி எடுத்துட்டு வரவா? இரு வரேன். அதையாச்சும் செய்யா போயோ, போனை பிடிச்சிக்கிட்டு இருக்காம அந்த அக்காக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, அவங்க அவங்க என்னங்க பண்ணுவாங்க, அவங்க தான் எப்பவுமே எனக்கு உதவி பண்ணுவாங்க.
இப்ப
அதெல்லாம் பண்ணான்றே பண்ண மாட்டாங்கலாம் சொல்லலை. இனி இதை எடுத்து வச்சுட்டு
இது எல்லாத்தையும் எடுத்து அங்கே வச்சிருவாங்க. அப்புறம் இதை கழுவுவாங்க.
இதை கழுவி
இதெல்லாம் கழுவி கழுவி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். கழுவுறதே எப்படி நேரம் காமிக்கிறது, கழுவி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் காட்டுவோம்.
இல்லை அதெல்லாம் கழுவுறத காமிங்க. நீங்க என்னதே அப்படி கிளீன் பண்றோம்னு பாத்துக்கோங்க.
ரைட்டு.
எத்தனை நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல.
அப்ப கழுவு.
அதை கழுவுறதுக்கிட்ட இதை எடுத்து வைக்கணும். இல்லைன்னா இந்த இடத்துல என்னால கழுவ முடியாது.
ஓ, அப்ப துணி எடுத்துட்டு வரணும் என்ன? Right right. அட விடுமாங்கிட்டு போதும். இது எம்பிட்டு நேரம் தான் தொட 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 தொடன்னு தொடச்சுக்கிட்டு இருக்கிற.
தொடச்சாச்சு. இதுக்கு தாங்க இவரை வச்சுக்க மாட்டேங்களே,
அல்ல பின்ன ஐயா வச்சுக்க மாட்டியா?
எரிச்சலா இருக்கும். நம்மள தொடக்கிறான், கம்முனே இருக்க மாட்டாரு.
அது சரி, வாங்கிட்டு போடுவோம், அது கிடக்கட்டும். அப்புறம் எடுத்து அலசெடுத்துணும். ம் எனி ஹெல்ப்?
வேண்டாம் தங்கம், அவ்வளவுதான் தங்கம், முடிஞ்சுச்சு. இன்னைக்கு எங்க தங்கம் போனை பிடிக்கிறனால இந்த ஸ்டவ்லாம் நான் தூக்குறேங்க.
ம் ம்
இல்லைன்னா முத்து தூக்கி வச்சிருவாங்க. சில நாளைக்கு டிவி பாக்குற அன்னைக்கு நானே உங்களை எதிர்பார்க்காம தூக்கி வச்சிருவேன்.
சின்சியரா டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா.
ஆமா, அந்த அது என்னது சிறகடிக்க ஆசை இப்ப இல்லைன்னா அந்த பிக் பாஸா?
சிறகடி காசு. பிக் பாஸ் இல்லைனாக்கும் உண்மையில அதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுவேன்.
பிக் பாஸ் வந்தா ஒண்ணுக்கு இருக்க கூட போக மாட்டாங்க.
நான் சொல்லுவேன், ஏ 9:40 பிக் பாஸ் இருப்பறா பாபா, அதுக்குள்ள போய் பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சிட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு வந்து உட்காந்துருவேன் நானு.
ஒண்ணுக்கு வந்தா கூட பிக் பாஸ் வந்துச்சுன்னா பாத்ரூம் போகணும்னா கூட அடக்கிக்கிட்டு உட்காந்துருப்பாரு.
ம் அப்படி
அவங்களா விளம்பரம் போட்டு போனாத்தே போறது,
விளம்பரம் போட்டா போறது, இல்லாட்டி பேசாம இருக்கிறதுன்ட்டு இருந்துறது.
இல்லைன்னா அவ்வளவுதான். அப்பெல்லாம் கல்லடப்பு வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க,
ஐயோ சும்மா இருமா நீ வேற கிட்டு என்னன்னு.
நான் சொல்லுவேன், ஐயா நீ இந்த பிக் பாஸ் பார்த்துட்டே உனக்கு கல்லடப்பு வந்துச்சு, பிக் பாஸ் காரங்க கொடுப்பாங்களான்னு. ஏக்கா உங்க வீடியோ நாங்க இப்படிதாங்க சில நேரம் பாக்குறோம் அப்படின்னு சொல்லி இப்ப நீங்க சண்டைக்கு வருவீங்களே.
என்னன்னு என்னது பாக்குறோம்னு உங்க வீடியோவும் நாங்க அப்படித்தாக்கா பாத்துக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லுவாங்கண்ணா.
உங்க வீடியோவும் சில நேரம் எல்லா வேலையும் பாக்குறத விட்டுட்டு
ஏய் அங்க இது வருமா?
ஆர்டர் படி வை.
வைக்கிறேன் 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 சாமி வைக்கிறேன்.
வைங்க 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 வைங்க. ஏ, இது என்னம்மா குப்புற விழுந்துருச்சு?
அதை எடுக்க முடியல, இருங்க எடுத்துக்கிறேன்.
அது என்ன செய்யணும்னா இப்படி பிடிச்சு அப்படி போடணும். எப்படி இதெல்லாம் டெக்னிக்கை கத்துக்க மாட்டேங்கிறியே. 19 வருஷமா நானும் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், கத்துக்க மாட்டேற மாதிரி தெரியல டெக்னிக்கு.
என்னத்த
ம் ரைட்டு,
முடிஞ்சுங்க, அடுப்படி வேலை முடிஞ்சுங்க.
முடிஞ்சாமா?
இனி நான் போய்
போம்மா. இல்ல நீ என்ன செய்யறனா, அங்கே விறுவிறு அங்கிட்டு அந்த பக்கத்து வீட்டுக்கார யார்ட்டாச்சும் பாத்திரம் கித்திரம் இருந்தா கூட வாங்கிட்டு வந்து இங்க வைக்கல தேய்ச்சி வச்சு கழுவி வச்சுட்டு வந்துருமா. என்னென்ன?
அது வந்து சின்ன பையன் சாப்பிடலன்னா அப்ப கொஞ்சம் சோறு எடுத்து வச்சிருந்தேன்.
ஆ ஆ ம் ம்
இல்லைன்னா எப்பவும் கொஞ்சோண்டு நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் சோறு எடுத்து முன்னாடி எல்லாம் இப்படித்தான் கழுவி வச்சுட்டு போயிருவேன்.
ம்
நீங்க எல்லாம் சொன்னீங்கல்ல கொஞ்சோண்டு சோறு எடுத்து வைக்கணும்.
கொஞ்சம் பக்கத்துல வாமா. கருப்பா தெரியுதே மையன், சாந்த கருப்பா தெரியுது, என்ன காரணம்?
இப்ப இந்த பக்கம் வாயா, இந்த பக்கம் வாயா.
ஆ சொல்லு.
அதாவது கொஞ்சம் சோறு எடுத்து வைங்க, இறந்தவங்களாம் வந்து பார்த்துட்டு போவாங்க, தெய்வம் வந்து பார்த்துட்டு போவாங்கன்னுலாம் சொன்னீங்க.
ம் ம்
அதனால இப்ப நான் கொஞ்சம் சோறு எடுத்து வைக்கிறேன் நீங்க எல்லாம் சொன்னீங்கிறதுக்காக.
ம் ம்
என்ன அதுக்கு முன்னாடி இந்த பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. சும்மா தேய்ச்சி கழுவி இப்படி வச்சுட்டு படுத்துருவேன்.
ம்
நாளைக்கு நம்ம ஊருக்கு போறதுனால இன்னைக்கு நான் சோறு எடுத்து வைக்கலங்க. ஏன்னா வர 2 நாள் ஆயிடுச்சுப்பா, போயிட்டு வர ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா அது அப்படியே காஞ்சி போய் கிடக்குங்கிறக்கா எடுத்து வைக்கல.
ரைட் ரைட் ரைட், கண்டிப்பா.
இந்த சோறு தம்பி சாப்பிடலைன்னா காலையில இதை நாய்க்கு வலிச்சு வச்சுட்டு தட்டை கழுவி கமுத்து போட்டு கிளம்பிடுவோம்.
ஓகே ஓகே, நான் அந்த பக்கம் வந்துடுவா.
ஓகேங்களா?
ம்
வாங்க.
முடிச்சாச்சு. இங்கே வா.
இனி காலு
என்ன சுஷ்மா, என்ன இது மாப்பு குப்பு போடணுமா இல்லை தெரியாம தான் நானும் கேட்குறேன்.
இல்ல, இன்னைக்கு காலு உரசுவேன். காலு உரசி மூஞ்சியெல்லாம் பட்டேர் பட்டேர்னு தண்ணி ஊற்றி கழுவி கிட்டு வாங்க. இப்ப எப்படி இருக்குது? வீடியோ பிடிக்க தெரியல.
ஆனா சும்மா இல்லைங்க, சும்மா இல்லை. அதாவது எப்பவுமே சாந்தாவுக்கு அம்மா சொல்லியிருக்காங்களாம், சாந்தாவுக்கு அம்மா சொல்லியிருக்காங்களாம், மகளே கோடி ரூபா கொடுத்தா கூட நீ 6 மணிக்கு மேல வீடியோ நடிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம்.
வேர்த்து ஊத்திருக்க பாரு.
அதுல
வேர்த்து ஊத்துதுங்க எனக்கு.
வேர்த்து ஊத்துறோன்னு அந்த லைட் வெளிச்சத்துக்கு பல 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 பலன்னு தெரியுது. இல்ல
நீங்க தூக்கி பிடிங்க அப்படி சும்மா அப்படி பிடிங்க. இப்ப பாருங்க எப்படி கிளீனா இருக்கு. இவருக்கு போன் பிடிக்கவே தெரியல.
ஏமா இங்கனக்குள்ள ஃபுல்லா நீ அம்பிட்டே அள்ளி வச்சுக்கிட்டு இருந்தா நான் இதுக்குள்ள எப்படி வச்சுட்டு பிடிக்கிறது? அப்புறம் இங்க நின்று தான் பிடிக்கிற மாதிரி வரும். ஓகேவா? ம் சரி, ஓகே. எங்களுடைய நைட்டு ரொட்டீன் நீங்க ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்தீங்க.
இனி இதோட நாங்க என்ன செய்வோம்னா, ஏதாவது நாளைக்கு குழம்புக்கு கடலை ஊற போடணும் அந்த மாதிரிலாம் இருந்தா ஊற போட்டுட்டு ஊற போட்டுருவேன்.
ம்
இனி நான் செய்ய போற வேலை போய் மேலோட தண்ணி ஊற்றுவேன்.
ம்
சிலப்போ அந்த முகத்தை கை காலெல்லாம் தூக்கி கழுவிக்கிட்டு இருக்கிற நேரம் டக்குன்னு போய்
அப்படியே ஒரு பக்கெட் தண்ணியில் மூளை விட்ட பட்ட மேலோட தண்ணி ஊற்றிக்கலாம்னு வச்சுக்கோங்க.
மேலோட ஊற்றி சோப்பு போட்டு குளிச்சுட்டு நைட்டி போட்டுட்டு வந்து ஜம்முன்னு படுத்துருவேங்க.
அதுதான் எங்க நைட்டு ரொட்டீன்.
ரொட்டீனுங்க. இல்லை
அதுக்கு முன்னாடி ஒரு உரசல் உரசுவ காலை சரப்படுற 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 சரப்படுறன்னு காலை உரசி கிளீன் பண்ணிட்டு
காலை உரசு இப்ப போய் உரசுவேன். இது முடிஞ்ச உடனே எனக்கு அதே மேல இது உரசாம இப்ப காலை அரிக்குது எனக்கு.
ம் ரைட் முடிச்சுட்டு நீ இப்ப எங்கிட்ட போய் உரசுமா.
அதே அது வந்து எனக்கு டெய்லி சாயந்தரம்
ஆமா, அன்னைக்கு தான் வீடியோல பார்த்தாங்க, நீ உரசுன உரசையெல்லாம் பார்த்தாங்க.
எனக்கு காலை உரசி ஆகணும். நல்லா நீட்டாக சோப் போட்டு காலெல்லாம் உரசி கழுவிட்டு வந்து தேங்காய் எண்ணெயாவது மொய்ச்சரைசராவது எடுத்து தேய்ச்சிருவேன்.
ம்
இப்போ சாக்ஸ் போட்டுக்கிட்டு தான் படுக்கிறேன். ஏன்னா குளிருக்கு நரம்பு இழுக்கிற மாதிரி இழுக்குது.
ம்
இல்லைன்னா இப்போ குளிச்சிருவேன். வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தால் சாயந்தரமே குளிச்சிருவோம். இந்த டைம்ல குளிக்க மாட்டோம். இப்போ இவ்வளோ நேரம் குளிக்காதனால இன்னைக்கு போய் குளிச்சிருவேங்க.
Okay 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 okay. சரி ரைட்டு. நைட் ரொட்டீன் கேட்டீங்க, நைட் ரொட்டீனை போட்டாச்சு. சலிக்காம பாருங்க, ஓகேவா? இதுதான் எங்க நைட் ரொட்டீனு.
இப்படித்தான் நடக்கும்.
ஆமா,
இதுதான் ரொட்டீன். ஓகேங்களா?
டெய்லி இதுதான் நடக்கும்.
இதுதான் நடக்கும்.
ஒரு இன்ச்சு கூட வேற மாறாது. டெய்லி இதே தான் நடக்கும் மக்களே. ஒரு வச்சுட்டு அங்கே இருக்கு ஏதாச்சும் ஒன்று, அது ஒண்ணுதான் வித்தியாசம்.
சிலப்போ பாத்திரம் விளக்குறது இங்கனையா இருக்கும், இல்லைன்னா அங்கேயா இருக்கும். அவ்வளோதான்.
பாக்கி கழுவுறது எல்லாமே ஒண்ணுதான். அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுக்கிட்டு பிள்ளைகளோட சேர்ந்து செத்த நேரம் இல்ல மாச்சே, அதுக்கப்புறம் போய் செல்லுகள்லாம் பார்த்துட்டு செத்த நேரம் பிள்ளைகளோடலாம் அரட்டை அடிச்சுட்டு அப்படியே போய் படுத்துருவோம்.
சாப்பிட்டுட்டு தான் கழுவ வருவோங்க.
அவ்வளோதான். ஓகேவா?
ஓகேங்களா? நைட்டு ரொட்டீன் கேட்டவங்களுக்காக முத்து எடுத்துட்டு வந்துட்டா. சொல்லியிருந்தா கொஞ்சம் நல்லா தலையெல்லாம் சீவி ஈவி இருந்திருப்போம். சரி, இப்படியும் பாருங்க. நான் எங்களை என்னமோ டெய்லி சிலுக்கு சுமிதா மாதிரியா பத்தி பிறக்கல கோலத்துலையும் பார்த்துருக்கீங்க, பிறக்கிக்கிட்டு இருக்கும்போதும் பார்த்துருக்கீங்க, நைட்டு கோலத்துலையும் பார்த்துருக்கீங்க, நல்ல ட்ரெஸ்லையும் பார்த்துருக்கீங்க, ஆடம்பரத்துலையும் பார்த்துருக்கீங்க.
நல்ல உங்களெல்லாம் நாங்க பார்த்தது வேக்கா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி ஓகே, நாங்களும் காலையில கிளம்புறோம், அங்கே போயிட்டு வரோம். அதெல்லாம் வீடியோ வரும், இருந்தாலும் இப்போ சொல்லிக்கிறோம். ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.